Sri Sai உறவுகளுக்கு வணக்கம். சென்னையிலேருந்து பிறந்த பெண் குழந்தையோட அழகுக்கு டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு பார்ன் பேபி கலெக்ஷன் தாங்க நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனல் ஃபுல்லாகவே உங்கள் வீட்டில் பிறக்கிற பெண் குழந்தைக்கான சேனல் தான். 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை நம்ம சொந்தமாக தயார் பண்ணிகிட்ருக்கோம். பிறந்ததுலேருந்து 3 மாதம் வரைக்கும் பாப்பாவுக்கு நீங்கள் இதை வியர் பண்ணலாம். பொதுவாக நம்ம வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா பாப்பாவுக்கு கஷ்டமே இல்லாமல் போடுற மாதிரியும், போட்ட dress பாப்பாவுக்கு எந்த விதத்தில் தொல்லை இல்லாமல் சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குன்ற மாதிரியும் தான் நம்ம கலெக்ஷன்ஸ் தேடுவோம் பிறந்த குழந்தைக்கு. அது கூடவே பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு ஒரு டிசைனிங் dress ரெடி பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லி ஆரம்பிச்சு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த பாவாடை சட்டை. 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்து பாப்பாவுக்கு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வேர் பண்ணலாம். இந்த சைஸில் பிறந்த பெண் குழந்தைக்கு பாவாடை சட்டை சென்னையில் நம்ம மட்டும் தான் தயார் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன்ஸ், ரொம்ப க்யூட்டாக தரமாக ஃபுல் லைனிங்கோட வித் டிசைனிங் ஒர்க்கோட குழந்தைய மனசில் வச்சு நாங்கள் ரொம்ப கேரிங்காக தயார் பண்ணிகிட்ருக்கோங்க. நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம dress உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.